இன்றைய ஆன்மீக தகவலில் பார்த்துட்டோம்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டோம்னா வீடு ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த வீடு சரியில்லை, இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தடங்களாகுது, வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய பெரியவங்களே பார்த்துட்டோம்னா நான் இழக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தி போகணும். அது திருஷ்டியா இருந்தாலும் சரி, யாராவது கண்ணு பட்டிருந்தாலும் சரி, யாராவது எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய துர்சகுணங்கள்லாம் போய் துர்சக்தியெல்லாம் போய் எனக்கு நல்லது வரணும். நிறையா பேர் நான் சொல்றதே கேள்விப்பட்டிருக்கேன், இந்த வீட்டில் தூங்கும் போது எனக்கு சரியா தூங்கவே முடியறது கிடையாதுங்க, ஏதோ ஒரு விதமான கனவுகள் எனக்கு தொல்லைப்படுத்துறது. இந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து நான் சீக்கிரமா விடைபெறதுக்கு ஏதோ ஒரு டிப்ஸ் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப லாபகரமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுண்டு. ஆக இன்னைக்கு நம்ம முக்கியமா அதை பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டுட்டோம்னா, இந்த மாதிரி துர்சக்தி போறதுக்காகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் வீட்டுல கொஞ்சம் நிம்மதி வர்றதுக்காகவும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சாதாரணமா கொஞ்சம் வசதி இருக்கிறவா, கொஞ்சம் நல்லா இருக்கிறவா பார்த்துட்டோம்னா கணபதி ஹோமம் 6 மாசத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிப்பா, வீட்டுல புண்ணியார்ஜனையும் பண்ணிப்பா. என்னால அப்படி பண்ண முடியாது சாமி அப்படின்னு சொல்லும்போது சாம்பிராணி போட்டு விடுறத வழக்கமா இருப்பான். அதுவும் சில பேருக்கு பண்ண முடியல, விளக்கு கூட ஏற்ற முடியல, நான் என்ன பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்துட்டோம்னா எல்லா மதத்துக்கும் சேர்ந்தாப்புல இந்த விஷயங்களை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல நல்ல ஒரு கிண்ணங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தாம்பாளம் எடுத்துக்கலாம். இந்த தாம்பாளத்து மேல கல் உப்பு அப்படின்னு சொல்லுவா. இந்த கல் உப்பை நிறைச்சு குமிச்சு வச்சுக்கணும், மேல ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கணும். இதை உங்களுடைய ரூம், எந்த ரூம் நீங்க நெகட்டிவ் எனர்ஜியா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நாலா பக்கமும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நாலா பக்கம் 4 எலுமிச்சை பழமும் சேர்ந்த உப்பு வைக்கணுமா? கண்டிப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இதை 4 முக்குலையும் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஒருவேளை ஹாலில் வச்சுக்கலாம், ஒருவேளை கிச்சன்ல வச்சுக்கலாம், ஒருவேளை பெட்ரூம்ல வச்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு எல்லாமே நெகட்டிவா படுது அப்படின் போது ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்துவமாக இது பண்றது ரொம்ப நல்லது. எத்தனை நாளைக்கு ஒருக்கா இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வாரா வாரம் வெள்ளிக்கிழமை நாள் இதை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை தொட்டு அதை அடுத்த நாளே எடுத்துடணுமா, அப்படியே இருக்கணுமா? அப்படியே இருக்கலாம், தப்பு கிடையாது. முடிந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்க டெய்லி கூட அதை மாத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க அந்த எலுமிச்சம்பழத்திலேயே பார்க்கலாம், அந்த உப்புலேயே பார்க்கலாம். சில நேரங்கள்ல அழுகி போகும், சில நேரங்கள்ல அது பழுத்து போகும், சில நேரங்கள்ல பட்டு போகக்குண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஆக ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு தடங்களா இருக்கக்கூடிய இத்தனை விஷயங்களும் இதுல கட்டுப்பாடு ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு வகையான சுலபமா இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக இதை நீங்க தொடர்ந்து பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வீடை கிளென்சிங் பண்றதுக்கு உதவிகரமா இருக்கும்னு சொல்லலாம். இதனாலேயே பலவிதமான நன்மைகள் கூட நம்மளுக்கு தட்டி போறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக இன்றே இதை பண்ணி பாருங்க, கெட்டதுகள் போய் நன்மைகளை பெருக்கிறதுக்குண்டான வழிமுறைகளை நம்ம கடைபிடிப்போம்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்குண்டான ஒரு சின்ன சுலபமான டிப்ஸை பத்தி நம்ம பார்த்தோம்.